Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு குடும்பத்தோடு எல்லாருமே வந்துடுவாங்க. இந்த சாமுண்டீஸ்வரி, சந்திரகலா ரெண்டு பேரும் மட்டுமே வரமாட்டாங்க. எல்லாருமே கோவிலுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக அங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. பாட்டியும் தன்னோட பேத்திங்க எல்லாருமே வந்துட்டாங்கன்னு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வில்லன்க பார்த்து செம்ம டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க.
இந்த கிழவியை இப்படியே விடக்கூடாது,
இதோட சந்தோஷத்தை நம்ம எப்படியாச்சும் கெடுத்தாகணும், எதனா பண்ணி ஆகணும் அப்படின்னு வர்த்தா சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க சகல வந்துட்டு, அப்போது சாப்பாட்டுக்கு அன்னதானத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணியிருக்குல்ல இந்த கிழவி, அந்த சாப்பாட்டில் விஷத்தை கலந்தால் என்ன ஆகும் அப்படின்னு. அதை கேட்ட வர்த்தா என்ன சகல சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் இப்போது சாப்பாட்டில் நம்ம கொண்டு போய் விஷத்தை மட்டும் கலந்துட்டுன்னு வச்சுக்கேன், அதை சாப்பிட்ற வரவங்க எல்லாருமே செத்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கிழவிக்கு அதோட பேரனுக்கு எல்லாருக்குமே கெட்ட பேர் தான் வரும். நீ நினச்ச மாதிரி இந்த கும்பாபிஷேகமும் நல்லபடியாக நடக்காது, என்ன சொல்கிற அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் வர்த்தா வந்துட்டு பிரச்சனை வராதா, நம்ம மாட்டிக்க மாட்டோமா அப்படின்வாங்க. நான் எதுக்கு போலீஸாக இருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஒரு ஆளை கூப்பிட்டு இதில் பாய்சன் இருக்குது, இதை கொண்டு போயிட்டு யாருக்கும் தெரியாமல் சாம்பாரில் கலந்து விட்டுரு அப்படின்வாங்க. அந்த ஆளும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் கொண்டு போயிட்டு சாம்பாரில் பாய்சனை கலந்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே ரேவதி அவங்க சிஸ்டர் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக திருவிழாவை என்ஜாய் பண்ணி போயிட்டுருப்பாங்க. அங்கே பலூன் சுட்டுட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ரோகிணி, சுவாதி எல்லாருமே அந்த பலூனை சுடுவாங்க. ஆனால் ரேவதியால் மட்டும் சுட முடியாது. ஏன்னா அவங்க கை வந்து அடிபட்டிருக்கு இல்லைங்களா, அவங்களால வந்து தூக்கி அந்த கன்னை வச்சு அந்த பலூனை சுடவே முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அப்போ சுவாதி வந்துட்டு அதான் உன்னால் முடியல விட்டுட்டுலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரேவதிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி கூட போயிட்டு அந்த கன்னை பிடிச்சி அந்த பலூனை சுடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்த்து சுவாதி வந்துட்டு என்ன மாத்தியா உன்னோட புருஷன் வந்த உடனே நீ வந்து கன்னை சுடுறல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ரேவதியும் கார்த்திகை பார்த்து வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. கார்த்திக்கும் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட வந்துட்டு என்ன அன்னதானத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமாம் நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல கொண்டு போய் சாமிக்கு இதை வச்சு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அந்த சாப்பாட்டை கொண்டு போய் காக்காக்கு வைக்கணும், அதுக்கப்புறமா நம்ம அன்னதான வேலையெல்லாமே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்வாங்க. அதை கேட்டு எல்லாருமே சரின்னு சொல்லிட்டு சாமிக்கு பூஜையெல்லாம் போட்டுட்டு அந்த சாப்பாடை கொண்டு போயிட்டு காக்காக்கு வச்சுட்டு அங்கே ஊர் மக்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு அன்னதானமும் கொடுத்துட்டு இருப்பாங்க. காக்கா வந்து அந்த சாப்பாடை சாப்பிட்டு செத்து போயிடும். அந்த வழியாக போன ஒருத்தர் வந்து என்ன இது காக்காக்கு வச்ச சாப்பாடை சாப்பிட்டு அது செத்து போயிருக்கு, அப்போ ஏதோ கலந்துருக்கு சாப்பாட்டில், இதை யாருமே சாப்பிட விடாமல் தடுக்கணுன்ட்டு அவர் அவசர அவசரமாக ஓடி போவாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பந்தி வச்சு சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டு இருப்பாங்க. எல்லாருமே அந்த சாப்பாடை எடுத்து வாயில் வைக்கலான்னு போகும்போது கரெக்டாக அந்த பெரியவர் போயிட்டு யாருமே சாப்பிடாதீங்க, சாப்பாட்டில் விஷம் கலந்துருக்கு அப்படின்வாங்க. அதை கேட்டு எல்லாருமே ஷாக்காகி அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. பாட்டிக்கு ஒன்றுமே புரியாமல் சத்தம் போட ஆரம்பிச்சிருப்பாங்க. என்ன சொல்கிறீங்க, சாப்பாட்டில் விஷம் கலந்துருக்கா, அது எப்படி அப்படின்னு கேட்கும்போது அந்த பெரியவர் வந்துட்டு ஆமாம்மா சாமிக்கு வச்ச படைச்ச அந்த சாப்பாடை கொண்டு போயிட்டு காக்காக்கு வச்சோல்ல, அதை சாப்பிட்டா காக்கா செத்து போயிடுச்சு அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பாட்டி கேட்டுட்டு இருப்பாங்க. கார்த்திக்கும் வந்து ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆமாங்க அந்த காக்கா செத்து போயிருக்கு, வந்து எல்லாருமே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிட்டு போய் காட்டு.